Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. அமெரிக்க முன்னாள் அதிபர் donald trump மீது நேற்று துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அதில் அவரோட காதில் குண்டு பாஞ்சு காயமடைஞ்சிருக்கார். ஆனால் அவருக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் தப்பிச்சிட்டார். துப்பாக்கியால் சுடப்பட்டதாக கூறப்படுற ஒருத்தர் வந்து அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படையினரால் சுட்டு கொல்லப்பட்டார். நவம்பரில் அமெரிக்காவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்க இருக்கு. அதில் donald trump வந்து கண்டெஸ்ட் பண்ணுறாரு. இந்த சூழ்நிலையில் பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு எலெக்ஷன் கேம்பெயினில் donald trump ஈடுபட்டார். அப்போ தான் வந்து ஒரு மர்ம நபர் வந்து துப்பாக்கியால் சுட்டிருக்காரு. இந்த சம்பவம் அமெரிக்கா மட்டும் இல்லை, உலக நாடுகள் மத்தியிலையும் ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரை அமெரிக்காவில் தாக்குதலுக்கு உள்ளாகி இறந்த இல்லை தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அமெரிக்க அதிபர்களோட பட்டியலை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த அதிபர்களோட பட்டியலை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். இவர் வந்து அமெரிக்காவோட பதினாறாவது அதிபர். ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க அதிபர்கள் வரலாற்றிலேயே படுகொலை செய்யப்பட்ட முதல் அதிபர் ஆவார். April fourteen eighteen sixty five அன்னைக்கு வந்து லிங்கன் அவரோட மனைவி மேரி டோட் லிங்கனோட வாஷிங்டனில் இருக்க ஒரு ஃபோர்டு தியேட்டருக்கு ஒரு நாடகம் பார்க்க போகிறாரு. அப்போ தான் ஜான் வில்கிஸ் பூத் அப்படிங்கிறவர் சுட்டு தலையில் அடிபட்டுச்சு ஆப்ரஹாம் லிங்கனுக்கு. பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலில் அவர் உடனே அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அடுத்த நாள் காலையில் ஆப்ரஹாம் லிங்கன் இறந்துட்டார். இவர் கொல்லப்படுறதுக்கு சரியாக ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு உள்நாட்டு போரில் அடிமைகளுக்கு சுதந்திரம் வழங்கினார். கருப்பின மக்களின் உரிமைகளுக்கு ஆதரவாக இருந்ததாலேயே அவர் வந்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. லிங்கனை கொலை செய்த அந்த பூத் அப்படிங்கிறவர் ஏப்ரல் இருபத்தாறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் விர்ஜீனியாவில் தலைமறைவாக இருந்தார். ஆனால் அப்போ வந்து அவர் போலீஸார் சுட்டு அவரும் இறந்துட்டார். லிங்கனுக்கு அப்புறம் துணை அதிபர் ஆண்ட்ரூ ஜான்சன் அப்படிங்கிறவரை அதிபராக பதவியேற்றார். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜேம்ஸ் கார்ஃபீல்டு. இவர் அமெரிக்காவோட இருபதாவது அதிபர். ஜேம்ஸ் கார்ஃபீல்டு அதிபராக பதவியேற்ற ஆறு மாதத்திலேயே படுகொலை செய்யப்பட்டார். அதாவது ஜூலை ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று அன்னைக்கு வாஷிங்டன்லேருந்து நியூ இங்கிலாந்துக்கு போகிறப்போ சார்லஸ் கைட்டோ அப்படிங்கிறவரால் சுட்டு கொல்லப்பட்டார். படுகாயமடைந்த ஜேம்ஸ் கார்ஃபீல்டு வெள்ளை மாளிகையில் சில வாரங்கள் வந்து சிகிச்சையில் இருந்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அந்த ஆண்டு செப்டம்பர்லேயே அவர் வந்து மரணமடைஞ்சார். கார்ஃபீல்டுக்கு அப்புறம் துணை அதிபர் செஸ்டர் ஆர்த்தர் அப்படிங்கிறவர் அதிபராக பதவியேற்றார். ஜேம்ஸ் கார்ஃபீல்டை சுட்ட சார்லஸ் கைட்டோ அப்படிங்கிறவர் ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தூக்கிலிடப்பட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமெரிக்காவோட இருபத்தி ஐந்தாவது அதிபர் வில்லியம் மெக்கின்லி. இந்த வில்லியம் மெக்கின்லி செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்னைக்கு நியூயார்க்கில் ஒரு பிரச்சாரத்தில் பேசிட்டு மக்களோட கை குலுக்கிட்டு இருந்தபோது கூட்டத்திலேருந்து ஒருத்தர் வந்து ரெண்டு முறை துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. மருத்துவர் மெக்கின்லியை காப்பாற்ற எவ்வளவோ போராடியும் ரத்த ஓட்டம் நிற்கலை. அதனால செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்னைக்கு அவர் உயிரிழந்தார். அதாவது அதே நாள், சுடப்பட்ட அதே நாள். ரெண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்று சரியாக ஆறு மாதங்களில் மெக்கின்லி கொல்லப்பட்டார். அவருக்கு அப்புறம் துணை அதிபர் தியோடர் ரூஸ்வெல்ட் வந்து அதிபராக பதவியேற்றார். அவரை கொன்ன லியோன் எஃப் சோல்கோஸை வந்து மின்சார நாற்காலியில் உட்கார வச்சு அவரையும் வந்து மரண தண்டனை கொடுத்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜான் எஃப் கென்னடி. இவர் அமெரிக்காவின் முப்பத்தி ஐந்தாவது அதிபர். ஸோ இவரை பற்றி நீங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்க அதிபர் கென்னடி அவரோட மனைவி ஜாக்லின் கென்னடியோட நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அன்னைக்கு டல்லாஸில் நடந்த ஒரு வாகன அணிவகுப்பில் கலந்துக்கிறாரு. அந்த டைமில் மர்ம நபரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு ஜான் எஃப் கென்னடி வந்து மரணமடைகிறார். சுட்டது யார் அப்படின்னா லீ ஹார்வே ஆஸ்வால்ட் அப்படிங்கிற குற்றவாளி. அவரை உடனே போலீஸார் அங்கேயே கைது பண்ணுறாங்க. ரெண்டு நாளில் ஜெயிலில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குற்றவாளியும் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு சாவுறாரு. இதன் பிறகு துணை அதிபர் லிண்டன் பி ஜான்சன் அப்படிங்கிறவர் அதிபராக பதவியேற்கிறார். இவர் இவருக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா விமான பயணத்திலே பதவி பிரமாணம் செஞ்ச ஒரே அதிபர். எனக்கு தெரிஞ்ச வேர்ல்ட்லேயே விமானத்தில் பதவி பிரமாணம் செய்யப்பட்ட ஒரே அதிபர் இவர் தான். அடுத்து ராபர்ட் எஃப் கென்னடி. இவர் வந்து ஜான் எஃப் கென்னடியோட பிரதர். ராபர்ட் எஃப் கென்னடி அதிபர் கிடையாது, ஆனால் அதிபர் வேட்பாளர். இவர் அமெரிக்காவின் நியூயார்க் மேலவை உறுப்பினராக பணியாற்றியவர். அமெரிக்க குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்க ஒரு ஹோட்டலில் சுட்டுக் கொல்லப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஒரு போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கென்னடி வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணார் அப்படிங்கிறதுக்காக இருபத்தி நாலு வயசான சிர்கான் அப்படிங்கிற ஒரு பாலஸ்தீனரால் இவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார். சிர்கானுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அது வந்து ஆயுள் தண்டனையாக குறைச்சாங்க. ஸ்டில் அவர் வந்து சிறையில் தான் இருக்கார். ஸோ இவ்வளவு நேரம் வந்து மரணம் அடைஞ்ச அதிபர்களை பார்த்தோம். இதுக்கப்புறம் தாக்குதலில் உயிர் தப்பித்த அதிபர்களோட பட்டியலை பார்க்கலாம். First Franklin D Roosevelt. இவர் வந்து அமெரிக்காவோட முப்பத்தி ரெண்டாவது அதிபர். அமெரிக்காவில் ரெண்டு முறைக்கு மேல் அதிபராக இருந்த இவர் நீண்ட காலம் பதவி வகித்த ஒரே அதிபர் அப்படிங்கிற பெருமையை பெற்றுள்ளார். மியாமி நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிகழ்வில் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ துப்பாக்கி சூடு நடந்துச்சு. ஆனால் அதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இவரும் தப்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. அதில் இவர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் சிகாகோ மேயர் ஆண்டன் செர்மார்க் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தோட குற்றவாளி ருசிஃபே சங்காரா அவர் தூக்கிலிடப்பட்டார். ஸோ அடுத்து நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா ஹாரி எஸ் ட்ரூமேன். இவர் அமெரிக்காவோட முப்பத்தி மூணாவது அதிபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பரில் ட்ரூமேன் வந்து வெள்ளை மாளிகைக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒரு பிளேயர் ஹவுஸில் தங்கியிருந்தார். அப்போ ரெண்டு நபர்கள் துப்பாக்கியோட உள்ளே பூந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு போலீஸ்காரர் இறந்துட்டாரு, சில போலீஸ் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். இன்னொரு குற்றவாளி ஆஸ்கர் காலசோ அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ட்ரூமன் அந்த தண்டனையை வந்து ஆயுள் தண்டனையாக குறைக்கிறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் ஜிம்மி கார்டர் அதிபராக பதவியேற்று அவரை வந்து விடுவிச்சார். அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா ஜெரால்டு ஃபோர்ட். இவர் அமெரிக்காவோட முப்பத்தி எட்டாவது அதிபர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரே மாசத்துல இவர் மீது வந்து ரெண்டு முறை தாக்குதல் நடந்துச்சு. ஆனால் ரெண்டு முறையும் அவர் தப்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கலிஃபோர்னியா ஆளுநரை இவர் சந்திக்க போன போது சார்லஸ் மேன்சனோட விஸ்வாசி ஃப்ரோமி அப்படிங்கிறவர் துப்பாக்கியால் சுட ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் ஜெரால்டு ஃபோர்டு வந்து தப்பிச்சிட்டாரு. இந்த சம்பவம் நடந்து சரியாக பதினேழு நாட்களுக்கு அப்புறம் சாரா ஜேன்மூர் அப்படிங்கிற ஒரு பெண் வந்து சான் பிரான்சிஸ்கோல ஒரு ஹோட்டலுக்கு வெளியில வந்து அதிபரை வந்து கொல்ல முயற்சி செய்கிறாங்க. ஆனால் பாதுகாவலர்கள், போலீஸ் எல்லாருமே அந்த பெண்ணை சூழ்ந்து அதிபரை காப்பாற்றிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து சிறையில் அடைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொனால்டு ரீகன். இவர் வந்து அமெரிக்காவோட நாற்பதாவது அதிபர். ரொனால்டு ரீகன் மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு அவரோட காரை நோக்கி போயிட்டு இருக்கும்போது கூட்டத்திலேருந்து இவர் மீது தாக்குதல் நடக்குது. அவர் அவரோட செயலாளர் ஜேம்ஸ் பிராண்டி உட்பட மூணு பேர் சுடப்பட்டாங்க. ஆனால் ரொனால்டு ரீகன் வந்து இதில் தப்பிச்சிட்டாரு. துப்பாக்கியால் சுட்ட நபரான அந்த ஹின்க்லி கைது செய்யப்பட்டு அவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. சிகிச்சைக்கு அப்புறம் அவர் பூர்ணமாக குணமடைஞ்சிட்டார் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் வந்து விடுவிக்கப்பட்டார். ஸோ அடுத்து ஜார்ஜ் புஷ். இவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அமெரிக்காவோட நாற்பத்தி மூணாவது அதிபர் ஜார்ஜ் புஷ். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜார்ஜியாவில் அந்த நாட்டு அதிபர் மிக்கைல் சாக்கஸ்லியோவுடன் ஒரு பேரணியில் கலந்துக்கிறாரு. அப்போ வந்து ஒரு கையெறி குண்டுகளை வீசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் குண்டு தொலைக்காத ஒரு பாக்ஸுக்கு அந்த பக்கம் இருந்ததால் தப்பிச்சிட்டாங்க. அந்த குண்டும் பெருசாக வெடிக்கலை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் குண்டு வீசின குற்றவாளி விளாடிமிர் அருதூனியன் கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அடுத்து தியோடர் ரூஸ்வெல்ட். இவர் வந்து அதிபர் வேட்பாளர் மட்டும்தான், அதிபர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பிரச்சாரம் முடிஞ்சு வெள்ளை மாளிகைக்கு திரும்பும்போது இவர் சுடப்பட்டார். இவர் ரெண்டு முறை அதிபராக இருந்து மூணாவது முறை எலெக்ஷனில் போட்டியிடுறாரு. அப்போ தான் இவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு. இவரோட பாக்கெட்டில் கொஞ்சம் பேப்பர்ஸும் கண்ணாடி பாக்ஸும் இருந்ததால் அந்த குண்டு வந்து இவர் பாடியை துளைக்கல. ஸோ அதிர்ஷ்டவசமாக இவர் உயிர் தப்பித்தார். ஆனால் துப்பாக்கியால் சுட ஜான் ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் மனநல காப்பகத்தில் அனுமதிக்கப்பட்டவர். ஸோ அடுத்து நம்ம யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜார்ஜ் சி வாலஸ். குடியரசுக் கட்சி இவரை வந்து வேட்பாளராக தேர்வு செய்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு எலெக்ஷன் கேம்பெயினில் இவர் கலந்துக்கிட்டு பேசுகிறார். அப்போ இவர் மீது துப்பாக்கி சூடு நடக்குது. அதனால் இவர் இடுப்புக்கு கீழே இருக்க பகுதிகள் வந்து செயலிழந்து போச்சு. இவர் வந்து பிரிவினைவாத கருத்துக்களுக்கு பெயர் பெற்றவர் அப்படிங்கிறது தான் அரசியல் வரலாறு சொல்லுது. இந்த சம்பவத்தில் ஆர்த்தர் பிரேமர் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவர் விடுவிக்கப்பட்டார். மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிற அமெரிக்காவில் இந்த மாதிரியான வரிசையான சம்பவங்கள் உண்மையிலேயே வந்து அச்சத்தை ஏற்படுத்துது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் மற்றொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.